பெரும் கருணை வடிவமாம் பெருங்கடல் அமர்ந்தவனாம் பேராற்றல் கொண்டவராம் தச அவதார நிலைகளை பகிர்ந்தளித்து நற்சபையிலே பொற்சபையிலே பொன்னம்பல மகாசபையிலே பாற்கடல் மேல் துயில் கொல்லா துயில் கொள்ளும் அற்புத அனந்த பெருமானை ஆற்றல் மிகுந்தவனை திருபடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயணாய என கோஷத்தை உயர் லோகங்கள் அனைத்திற்கும் பதாகையின் மூலமாக பரப்பிவிட்டு சங்கு சக்கரத்தை சுழல விட்டு அவர் திருவடியிலே இருந்து பணிந்து அவர் உள்ளிருக்கும் அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெக அண்ட பெருமகனாம் ஜெகமகா ஞான பொக்கிஷமாம் அகத்தியத்தை வருக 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 என அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக ஜெகதீசனாய் அகதீசனாய் அமர்ந்த அற்புத தலம் அமர்ந்த ஆசானே வருக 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 என திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் நிலைகளெல்லாம் உன் திருபடியிலே சமர்ப்பணம் செய்து உன்னத பெருமகனே வந்து உயர் நிலை கொண்ட உயர் நூல் வழி உயர் சபைக்கு அருளாசி அருள வேண்டி நிற்கிறோம். ஓம் மங்கள ஒளிபரப்பு. ஓம் அகதீஷாய நமக. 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 ஓம் அகதீஷாய நமக.
பெருமகா பிரபஞ்ச இறை உரை நிலையமாக இறை வந்து அருள் காட்சிதனை வழங்கிய அற்புத தவ உரை நிலையமாக விளங்கும் இச்சபையில் ஏற்றமுற நடைபெற்ற ஏகாதசி பெருந்திதி பெருவிழா கண்ட நிலை கண்ட நிலை கொண்ட நிலையாய் அவ்விழாக்களையெல்லாம் கண்டவன் கொண்ட நிலையாய் அகத்தியன் அவநிலையில் வந்தமர்ந்தோ.
ஓம் அகதீஷாய நமக.
ஆனந்த கூத்தாடும் சிவம் அமர்ந்திருக்கும் சபைதனில், ருத்ர தாண்டவ கூத்தாடும் சிவமெல்லாம் இணைந்திருக்கும் சபைதனில், உலகோர் உய்விக்க வேண்டும் என்ற ஒற்றை நிலையை தன் தாரக மந்திரமாய் சபையின் அருள் இறுதி நிலை குறிக்கோளாய் கொண்டு வலம் வரும் சிவமகா சபை ஆசானுக்கு அகத்தியன் ஈடற்ற ஆசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
இருநிலை பெருநிலையாய், பெருநிலை ஒரு நிலையாய், ஒரு நிலை தவநிலையாய், தவநிலை அறிவுசார் கடந்த ஞான நிலையாய் அமர்ந்தோன் சபையில் அகத்தியன் ஏகாதசி திதி பெருவிழா கண்டு வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உலகாளும் சபை, பிரபஞ்சம் அறியா சபை, பிரபஞ்சம் அறியா சித்தனை பிரபஞ்சத்திற்கு வழங்கிய சபை என்றெல்லாம் இச்சபைக்குள் இருக்கும் சீடர்கள் சித்தன் உரைத்த உரை அகத்தியன் கூறுகின்றோம். இனி பிரபஞ்சம் இச்சித்தனை மட்டுமே காணும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சித்தன் எவ்வாறு வாழ வேண்டும், ஒரு சித்தன் எவ்வாறு நல்லுரை உரைக்க வேண்டும், அச்சித்தன் போதனைகள் எவ்வாறு இக்கலியுகத்திற்கு தேவை என்ற நிலைக்குள் இருந்து ஆராய்கின்ற பொழுது சித்தன் கூறுவது போதனை அல்ல, சித்தனே ஒரு போதனை என்று அகத்தியன் அறிவிக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை ஏற்று நிற்போர் அறிவுசார் கடந்த ஞான பேழைதனை தன்னகம் ஏற்று நிற்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை மட்டும் ஏற்று நிற்போர் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை சுமந்து நிற்பர் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் அறிவிக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்தவன் உயர் இருக்க அமராதவன் கீழ் இருக்கின்ற நிலையல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவரும் உணர்கின்ற நிலைதனில் உள்ளுக்குள் அற்புதமாக சரணாகதி என்னும் அற்புத நிலைக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் காட்சிகளை உரையாய் பண்ணாய் பாடலாய் வார்த்தெடுக்கும் நிலையெல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் அறிவிக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடமிடுகின்ற தலங்கள் எல்லாம் எத்துணை ஆற்றல் பெற்ற தலமாக இருந்த பொழுதும் உணர்வுக்குள் ஒரு இறையை உணர்கின்ற தலமே உயர் இறை ஞானத்தலம் என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்தில் அமர்வோன் நிலைக்குள் தான் அத்தலத்தின் ஆற்றல் பறைசாற்றப்படுகின்றது. அத்தலத்தினை தன்னகம் வைத்து கையாள்வோனுடைய ஆற்றலுக்குள் தான் இத்தலம் நல்தலம் என்று உலகோர்க்கு பறைசாற்றப்படுகின்றது.
எவர் மூலமாக? அவனை நாடுவோர் மூலமாக பறைசாற்றப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பறைசாற்றுகின்ற அற்புதமான அனுமதிதனை அகத்தியன் வழங்கிய காலம் முதல் இச்சபை மெருகேறிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு மெருகேறுகின்றது? வரும் மானிடர்கள் எண்ணிக்கையில் மெருகேறவில்லை, அவர்கள் உள்ளுக்குயில் ஞானத்தை எண்ணி நிற்கையில் மெருகேறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
காலங்கள் கற்றுக் கொடுக்கும் பாடங்களை ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய பாடங்களாக ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பாடத்திலும் ஒவ்வொரு நிலைதனை கற்றுக்கொண்டு பாடத்தையே சித்தனாக ஏற்றுக்கொண்டு வந்து அமர்கின்ற சீடன் ஒரு சித்தனாக இத்தலம்தனில் வலம் வருகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண் முன் அமர்ந்திருக்கும் சீடர்கள் எல்லாம் அவன் கண் முன் அகத்தியனை மட்டும் காண்கின்றார்கள் என்கின்ற ஆனந்தத்தில் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து உரைத்தவன் மகாவிஷ்ணு என்று ஏற்றுக்கொண்டவனுக்கு வந்தவன் மகாவிஷ்ணு, இல்லையேல் வந்தவன் வெறும் மானிடன், உரைத்தவன் வெறும் மானிடன் என்னும் நிலைக்குள் அவன் வெறும் மானிடனாக மட்டுமே வலம் வர முடியும் பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையிலிருந்து சற்று வேறுபட்டு மாறுபட்டு உற்று நோக்குகின்ற பொழுது சங்கு சக்கரத்தை காணலாமடா சீடர்களே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சங்கு சக்கரமும் சுழன்று வருகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற ஓம் நம நாராயணாய என்னும் மந்திரத்தின் அடியில் சஷ்டி கவசம் ஏந்தி நிற்கின்ற சரவணபவ அட்சரம், அதில் வேலினை காணலாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆயுதங்களும் ஒரு சேர கொண்டுள்ள சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோலை காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாரா.
செங்கோல் எங்குள்ளது சீடர்களே? செங்கோல் எங்குள்ளது? கூறுங்கள், எவராவது ஒருவர் கூறுங்கள், செங்கோல் எங்குள்ளது? சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோல் எங்குள்ளது? இயல்பு கொடிமரமாய் நின்று கொண்டிருக்கின்றது. அது இயல்பு கொடிமரமாய் நிற்கின்ற பொழுது சரீரம் சீடர்களின் உள்ளத்தில் செங்கோல் உள்ளதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு சீடர்களின் சரீரத்திற்குள் நுழைகின்றது? சித்தனை செங்கோலாய் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது செங்கோல் உள்ளுக்குள் நுழைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் ஆற்றல் என்று உரைக்கின்றார்களே, பிரபஞ்ச ஆற்றல் பிரபஞ்ச ஆற்றல் என்று எங்கிருக்கின்றது பிரபஞ்ச ஆற்றல்? நீங்கள் தானடா பிரபஞ்ச ஆற்றல் என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்தால் பிரபஞ்சம், இல்லையேல் வெறும் தரை மஞ்சம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்களை உணர்த்தும் சபை, அதிசயத்தை காட்டும் சபை, அபூர்வங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும் சபை என்று அகத்தியன் கூறுகின்றோம். அடிக்கொரு முறை சச்சங்க நிகழ்விலெல்லாம் கூறுகின்றோம். சீடர்களின் எண்ணிக்கையில் அகத்தியன் புலகாங்கிதம் அடைவில்லை, அவர்களுக்குள்ளிருக்கும் சரணாகதி தோற்றத்தில் அகத்தியன் புலகாங்கித ஆனந்தமடைந்து ஆசிகளை வாரி வாரி வழங்குகின்றோம். சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கிளை சபைகளில் சென்று அமர்கின்ற பொழுதும் அகத்தியத்தின் ஆனந்தத்திற்கு அளவில்லை. ஏனெனில் அகத்தியனோடு ஒன்றாக பயணப்படுகின்ற சீடர்களுக்கு புரியும் அந்நிலை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பறைசாற்று நிலை சாதனத்தில் அவரவர்கள் காண்கின்ற பொழுது உரைக்கின்றவர்கள் ஏதோ ஆற்றலாகத்தான் உரைக்கின்றார்கள், ஆனால் மானிடர்கள் தானே.
<laughs> உரைக்கின்றவர்கள் மானிடர்கள் தானே. மானிடர்களுக்குள் எப்படி இறை அமர்ந்து உரையாட முடியும் என்ற சலன சந்தேக நிலையோடு இருப்பவர்களுக்கு, காண்பவர்களுக்கு அது வெறும் மானிடர்கள் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் கண்களை மூடி பிரபஞ்சத்தை உற்று நோக்கி உரையை செவிகளில் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது தன் சரீரத்திற்குள் செங்கோல் புகுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உற்று நோக்குங்கள், ஒவ்வொரு வரிகளையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கூறுகின்ற ஞான பாடங்களை உற்று நோக்குங்கள். உணர்வீர்கள் யாம் உணர்த்தியவாறு தத்துவ நாட்களுக்குள் ஒருவன் ஞானியாவது உறுதி என்பது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கிளைச்சபை சச்சங்க நிகழ்வுகளுக்கும் செல்கின்ற பொழுது இடையில் வந்து நின்று பார்க்கின்ற அத்துணை சீடர்களும் வடிக்கின்ற ஆனந்த கண்ணீர் சித்தனை நோக்குகின்ற பொழுது, இறைநூல் தாங்கும் சீடர்களை நோக்குகின்ற பொழுது வருகின்ற கண்ணீர் இருக்கின்றது. அதுதானடா உண்மையில் அகத்திய ஆனந்தம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்லும் வழியில் பல்லவதேயமது செல்லும் வழியில் நின்றிருந்த அத்தகைய முதல் கிளை சபையாக அமைந்த அச்சபையினுடைய சீடர்கள் பிரபஞ்ச மகாசபையின் முதன்மை சீடர்களாய் வந்து நிற்கின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் காண்கின்ற ஆனந்தம் இருந்ததே. உரைப்போம் யாம் ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் உரைப்போம் என்று உரைத்திருந்தோம். அவ்வானந்தம் தானடா பிரபஞ்சத்தை யுகத்தை மாற்றும் வல்லமை கொண்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்துக் கொண்டிருந்தோம். ஜீவ ஏடுகளிலெல்லாம் உரைத்துக் கொண்டிருந்தோம். கண்டவர் கேட்டவர் அதனை ஆருடம் போல் கேட்டு ஆருடத்தில் கூறுகின்ற பரிகாரத்தை ஒரு சலன சஞ்சல நிலையோடு நம்பிக்கை நிலையில்லா நிலையில் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்கிருந்தடா அனுக்கிரகம் கிட்டும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளன்போடு உள்ளுக்குள் இறை சரணாகதியோடு ஒருவனை ஏற்று அகத்தியனை ஏற்று அகத்தியனை ஏற்று உள்வைத்திருக்கும் சித்தனை ஏற்று நின்று சலனமில்லா நிலையில் வலம் வருகின்ற பொழுது ஆசி வழங்கிய அக்கணமே அருள் நிலையை அவனுக்குள் வழங்குவதற்கு நின்று கொண்டிருக்கின்றார்கள் இயல்பு கொடிமரத்தில் நந்தி தேவனும் திருக்கருட பகவானும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பார்த்து கொண்டிருக்கின்றார் கருட பகவான். எவனாவது ஒரு நல்ல நிலை கொண்ட சீடன் வருவானா சபைக்கென்று, அதனால் தான் உயரத்தை அதிகப்படுத்தி உட்கார வைத்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் புறப்படும் பொழுதே என் நிலையோடு புறப்படுகின்றான் என்று நந்தி அருகிலிருந்து திருக்கருட பகவானுக்கு கூறுகின்றது. திருக்கருட பகவான் அப்படியா கூறுகின்றாய், யாமும் பார்க்கிறோம் என்று உற்று நோக்குகின்றது. நல் மானிடனாய் நல் சிந்தனையோடு அரைகுறை சிந்தனையோடு புறப்பட்டால் கூட திருக்கருட பகவான் தன் அழகால் அவனை கொத்தி அழகு போல் சபைக்குள் வந்து சேர்க்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை பாதுகாப்பு எங்கிருந்து கிடைக்கும்? இறை காவல், இறையே காவலாக இருக்கும் சபை, சபை சீடர்களுக்கு இறைதான் காவல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
சித்தனை சுற்றி இருக்கும் அருள் வளையம் இருக்கின்றதே, அவ் அருள் வளையத்திற்குள் வந்து அமர்வோன், வந்து அமர்ந்து உணர்வோன். வந்து அமர்ந்தென்றால் அவனை இறுக கட்டிப்பிடித்து இயல்பு நிலையில் புரள வேண்டியதில்லை அகத்தியன் உரைக்கின்றோம்.
எங்கு அமர்ந்த பொழுதும், ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்த பொழுதும் அவனை சித்தனை வாழும் குருவாக ஒருவன் ஏற்கின்ற பொழுது இவன் அருள் வளையம் அது பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக அவன் சரீரத்திற்குள் புகுந்து அவன் சந்ததியை காக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சந்ததியையே காக்கின்ற சபை இருக்கின்ற பொழுது சந்து பொந்தெல்லாம் எதற்கடா நிம்மதி தேடி ஓடுகின்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலது குவிந்திருக்கும் அற்புத புதையல் இது, புண்ணிய புதையல் கிடங்கு இது, அள்ளிக்கொண்டு செல்லுங்கள். இவன் உரைத்தவாறு சீடன் உரைத்தான், எடுத்துச் செல்லுங்கள் என்று. இல்லை, அள்ளிச் செல்லுங்களடா. உமது காவி நிற உடையை விரித்து அதிலிருந்து அள்ளிச் செல்லுங்கள். உடை உடுத்தாவிட்டாலும் பரவாயில்லை, உலகம் பார்க்காது அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணையும் உதித்தவனுக்கு உடை அவசியமில்லை என்று அகத்தியன் கூறுகின்றோம். உள்ளுக்குள் அனைத்தையும் இழந்தவனே நிர்வாண கோலம் கொண்டவன் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
காம குரோத லோப மதம் ஆச்சரியம் என்னும் நிலைகளிலிருந்து பஞ்ச இந்திரியங்களை உதறி தள்ளியவன் எத்துணை காவி நிற உடை உடுத்தியிருந்தாலும் அவன் நிர்வாண கோலத்தில் அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதுதான் உண்மையான நிர்வாண கோலம் என்றும் கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
அத்துணையும் இழக்க வேண்டும் உள்ளுக்குள் அங்கு அவியங்கள் தவிர அவனே நல் உயர் ஞான நிர்வாணம் மேற்கொண்டவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதற்கு மேல் ஒரு ஞானத்தை விளக்கமாக கூற எவனும் முடியாது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதைத்தான் காலம் காலமாக காலம் காலமாக உரைத்துக் கொண்டிருந்தோமடா, உரைத்துக் கொண்டிருக்கிறார்களடா சித்தர்கள். ஆங்காங்கு ஜீவ சமாதியில் அமர்ந்திருக்கின்றார்களே, என்ன கூறுகின்றான் என்று எவனாவது உற்று கேட்டானா? சுத்தி சுத்தி வருவான், ஜீவசமாதியை சுற்றி சுற்றி வருவான், கண்ணில் கண்டவர்களுக்கு தானத்தை கொடுப்பான், தர்மம் அளிக்க மாட்டான். எதையாவது சமாதியிலிருந்து பெற்றுவிட மாட்டோமா? செங்கலையும் மண்ணையுமா கொண்டு வர முடியும் அங்கிருந்து? ஆற்றல் தானே கிடைக்க வேண்டும். ஆற்றல் கிடைத்ததா? அறிந்தானா? அல்ல. அத்துணையும் அறிந்து கொள்கின்ற பொழுதுதானே கொள்ள முடியும் அத்துணையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணையும் அறிந்து கொள்கின்ற பொழுதுதான் கொள்ள முடியும் ஆற்றலை, அனுக்கிரகத்தை. அவ்வாறு கொண்டவனாய் எம்மை கண்டவன் சபைதனில் வந்து அமர்ந்து அவ்வாறு அறிந்து கொள்பவள் அவர்களுக்குள் உள்ளிருக்கும் நிலைதனை கண்டு அறிந்து அவர்கள் கொள்ளாத அளவிற்கு கொள்ளும் செல்வம் தனை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான ஆற்றல். என்ன இடையிடையே இடையிடையே ஒரு சப்தம் எழுகின்றது. சீடனே சென்று கண்டு வா. உள்ளுக்குள் இருக்கும் ஆற்றலை ஒருவன் உணர்கின்ற பொழுது, அவன் ஆற்றலை அவன் உணர்கின்ற பொழுது, அவன் ஆற்றலை அவனை உணர செய்வதற்கு ஞானத்தை புகுத்தி உணர்கின்ற பொழுது அவன் எத்துணை தடங்களில் எத்தலங்களில் சென்று அமர்ந்தாலும் உரைக்கின்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம். பிரபஞ்ச சபை நாடி வரவேண்டிய அவசியமில்லை. ஒரு முறை பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை கண்டு சரணாகதியோடு எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் அவனுக்கு அருள் வளையம் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து செல்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கிளை சபைகள் எதற்காக அமைக்கப்படுகின்றன? ஒவ்வொரு கிளை சபைகளிலும் இருக்கக்கூடிய சீடர்கள் ஒவ்வொருவனும் ஒவ்வொரு செங்கோல் என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் நடமிட்டு நடமாடி செல்கின்ற பொழுது அவனை காண்கின்றவர்கள் அவன் கோலம், அவனுடைய நாவிற்குள் இருந்து எழுகின்ற சிவசூட்சம நூலினுடைய அற்புத ஆற்றலை காண்கின்ற பொழுது சரணடைகின்றார்கள் சீடனிடம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடனிடமே சரணடைகின்றவன் சித்தனை எவ்வாறு வைத்திருப்பான் தன் மனதிற்குள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர் நிலையில் இத்தடம்தனை முதல் நிலையில் வைத்திருப்போனுடைய சந்ததியை காக்கும் சபையென்று அகத்தியன் நல்லுரை உரைத்து, ஏனெனில் பல்வேறு சச்சங்க நிகழ்வுகளிலெல்லாம் அகத்தியன் பல்வேறு ஞான நிலைகளை உரைத்து விட்டோம். புதிதாக இன்னும் கூற வேண்டுமெனில் பிரபஞ்சத்தில் ஒரு புதிய தெய்வத்தை உருவாக்கிதான் உரையாட வைக்க முடியும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புதிய தெய்வம் எங்கு செல்வது? இச்சபை நாடி வரும் சீடர்கள் தான் ஒவ்வொரு தெய்வம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அத்துணை தெய்வங்களும் வெளியில் இருக்கின்றது என்று தேடியவன் உள்ளுக்குள் இருப்பதை உணர்கின்ற பொழுது அவன் புதிய தெய்வம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் மூலமாக அத்தெய்வங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்பட்டு ஆற்றலாய் அவன் நாவின் மூலம் ஞானத்தை பறைசாற்றுகின்ற பொழுது கலியுகம் மாறுகின்றது, யுகம் அழிகின்றது, நல்யுகம் பிறக்கின்றது, உள்ளுக்குள் சம்ஹாரம் நிகழ்த்தப்படுகின்றது. உள்ளுக்குள் இருக்கும் செங்கோல் வேலாக மாற்றி அவனை சம்ஹாரம் செய்கின்ற பொழுது அவன் ஆற்றல் செங்கோலாக வேலாக அவனிடம் இருந்து புறப்பட்டு அவன் சந்ததியர்க்கெல்லாம் அனுக்கிரகம் வழங்குகின்ற அந்நிலையை உற்று நோக்குகின்ற பொழுது, சீடர்களை உற்று நோக்குகின்ற பொழுது இவன் பயணம் ஒரு வித்தியாசமான பயணமாக பிரபஞ்சத்தில் உள்ளதே, எங்கிருந்து எத்தகைய பயணத்தை மேற்கொள்கின்றான் என்ற அவாவோடு வினவுகின்றவன், உண்மை நிலையில் வினவுகின்றவன் ஒரு வரி சபை பற்றிய நீர் உரைக்கும் உரைதனில் உணர்ந்து கொள்வான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எழுப்புகின்ற வினாக்களுக்கு பிரபஞ்ச மகாசபை ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து விடை கொடுப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எவரும் அஞ்ச தேவையில்லை, எத்தகைய வினாவினையும் நீர் எழுப்பு என்று தைரியமாக அமர்ந்திருக்கலாம் அவன். ஏனெனில் வினா எழுப்புவதற்கு முன்னால் விடை உள்ளிருந்து பீரிட்டு கிளம்பும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் ஆதி கைலாய இறை சூட்சம பேலை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இவனுக்கு என்ன தெரியும் இச்சிறுவனுக்கு, இவனுக்கு என்ன தெரியும் இம்மானிடனுக்கு, எதை கண்டார்கள், எதை படித்தார்கள், எவ்வாறு ஆற்றலோடு உரையாடுகின்றார்கள்? ஆதி இறை சூட்சம நூல் இறையாய் உள்ளுக்குள் இருந்து உரையாடுகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது? இத்தலத்தில் சரணாகதியோடு மடிகின்ற பொழுது உண்மையாய் படிதனில் மடிகின்ற பொழுது இவ்வாற்றல் வருகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் இவ்வுரையை காண இயலாது. மறுபடி மறுபடி சித்தன் உரைக்கின்றான். எங்காவது இவ்வாற்றலை காட்டுங்கள், புறப்பட்டு விடுகிறோம் என்று அகத்தியனும் சிவபெருமானும் சவால் விடுகின்றார்கள் என்று. அவ்வாறு ஆற்றல் என்ற நிலைதனை உள்ளுக்குள் ஒருவன் உள்ளாற்றல் கொண்டு உணர்கின்ற பொழுது, அவன் நல்லாற்றலாய் சபையில் வலம் வருகின்ற பொழுது, ஐந்து ஆற்றலும் ஒன்றாக உள்ளுக்குள் ஒரு சிவ ஆற்றலாய் பீரிட்டு நிற்கும் சிவசூட்சம நூலாய் என்று நல்லுரை உரைத்து அகத்தியன் யாவருக்கும் நல்ல ஆசிகள் ஏகோபித்த ஏகாதசி திரு நவநாயகனுடைய ஆசிகளை வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. நீர் வாங்க.